ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் ஆயிரத்தி முந்நூற்றி பத்து திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு நம்ம வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு தெள்ளியர் ஆதலும் வேறு அப்படின்ற திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மனிதர்களே, இந்த உலகத்தில் மழை பொழிவதற்கும் அந்த மழை நீரில் உயிர்கள் தழைப்பதற்கும் எந்த நோக்கமும் இல்லை என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? அல்லது ஆணும் பெண்ணும் ஈர்ப்பு கொண்டு காதல் காமம் கொண்டு குழந்தை பெற்றெடுப்பது ஒரு திட்டமிடப்படாத எதிர்பாராத நிகழ்வு என்று நினைக்கின்றீர்களா? அப்படி ஒரு நினைப்போடு தான் நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்கின்றீர்கள் என்றால், நீங்கள் இரவில் உறங்கி பகலில் விழிப்பதும் இளமை முதுமை கொண்டு வளர்வதும் தேய்வதுமாக பிறப்பதும் இறப்பதும் அர்த்தமற்றதாகும். ஓடும் கால்கள் சென்று சேர வேண்டிய இடத்தை தீர்மானித்து ஒரு இலக்கை நோக்கி நோக்கத்தோடு ஓடினால்தான் ஓடிய ஓட்டத்திற்கு ஒரு அர்த்தம் இருக்கும். இப்படி யாரும் படைக்காமல், யாரும் உடல் உருவத்தை உருவாக்கி கொடுக்காமல் தானாக பூமியில் முளைத்து விட்டோம் என்று கண்மூடிக்கொண்டு கண்டபடி நடப்பவர்கள் நடிப்பவர்கள் பிறப்பின் நோக்கத்தையும் வாழும் வாழ்வுக்கு உள்ள அர்த்தத்தையும் உணரமாட்டார்கள். இவர்களே தன்னை உணராது இறைவனை புறக்கணிப்பவர்கள். இவர்களே படைப்பின் நோக்கத்தை அறியாது பலருடைய வாழ்வை பாழாக்குபவர்கள். மனிதர்களே, உண்மையை உற்று உணர்ந்து பாருங்கள். பார்ப்பதற்கு கண்களும் கேட்பதற்கு செவிகளும் நுகர்வதற்கு மூக்கும் ருசிப்பதற்கு நாக்கும் ஆடி பாடி ஓடி ஒளிவி ஓய்ந்து இருக்க கை கால்களும் வலியையும் சுகத்தையும் உணர்ந்திட உணர்ச்சியும் உனக்கு உள்ளது என்றால், மனிதா உன்னையும் உற்றுப்பார். உனக்கு உள்ளேயும் வெளியேயும் இருப்பதையும் உணர்ந்து பார். உனக்கு வெளியே இருக்கும் ஐந்து பூதங்களான நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் ஆகிய ஐந்தும் தான் உன்னிடத்தில் கண், காது, மூக்கு, வாய், மெய் என்ற ஐந்து புலன்களாக சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற ஐந்தை அறிந்து அறிவை பெறுகின்றது. இவையெல்லாம் யாரும் உருவாக்காமல் தானாக தற்செயலாக எந்த நோக்கமும் எந்த திட்டமிடுதலும் இல்லாமல் சரியாக உருவாகியுள்ளது என்று நீ நினைக்கின்றாயா? மனிதா, நீ உனக்கு தேவை என்று நினைக்காமல், நீ உனது அறிவையும் ஆற்றலையும் கொண்டு நீ உருவாக்காமல் உனக்கு ஒரு வீடும் குருவிக்கு ஒரு கூடும் உருவாகாது என்ற போது நீ தற்செயலாக வான் நோக்கி தூக்கி எறிந்த கல்லும் மண்ணும் உன் கைப்படாமல் அது மாளிகையும் ஆகாது, மண் பானையும் ஆகாது. அப்படி இருக்கும்போது மனிதன் மட்டும் எப்படி தானாக தற்செயலாக யாரும் உருவாக்காமல் எந்த நோக்கமும் இன்றி பிறந்திருக்க கூடும் என்று சற்று சிந்தித்துப்பார். புல்லை தின்ன புல்லே புழுவாக உருவெடுக்கும் போது அந்த புழுவை தின்ன புழுவே பூச்சியாக பிறப்பெடுக்கின்றது. மனிதா, நாளை உன்னை தின்ன நீயே உருமாறி உலகை அழிக்கக்கூடும். அறியாமை இருளிலிருந்து விழித்திடு மனிதா, விழித்திடு. ஏனென்றால் உலகில் பிறக்க வேண்டும் என்பது விதிக்கப்பட்டதல்ல, பிறந்தால் இப்படி இருக்க வேண்டும் என்பதுதான் விதிக்கப்பட்டது. அவ்வாறு காரணத்தோடு விதிக்கப்பட்டவையெல்லாம் உலகில் மதிக்கப்படுகின்றது. மண்ணாய் கால்களில் மிதிக்கப்பட்டவையெல்லாம் சிலையாய் வடிக்கப்படுகின்றது. இதை மனிதர்கள் உணர்ந்திட வேண்டும். அதைத்தான் திருவள்ளுவர் இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு தெல்லியர் ஆதலும் வேறு என்று சொல்லுகின்றார்.
எனவே மனிதா, நீ ஓட வேண்டும் என்று உனக்கு கால்களும் அந்த கால்கள் ஓடுவதற்கு இந்த பூமியில் பல பாதைகளும் இருக்கின்றது என்றால், நீ ஓடும்போது நீ எங்கே ஓடிக்கொண்டு இருக்கின்றாய் என்றும் எதை நோக்கி ஓடிக்கொண்டு இருக்கின்றாய் என்றும் சற்று சிந்தித்துப்பார். நீ சென்று அடைய வேண்டிய இலக்கு எதுவென்று உற்று உணர்ந்துப்பார். நீ செல்வந்தன் ஆவதும் கல்வியில் தலை சிறந்தவன் ஆவதும் வீரத்தில் சிறந்தவனாவதும் உனக்கு இலக்கு என்று அதில் தங்கி தேங்கி விடாதே. மனிதா, அந்த கல்வி, செல்வம், வீரம் ஆகிய இம்மூன்றும் உனக்கு உலகால் கொடுக்கப்பட்டவையாகும். அவை உன்னால் உருவாக்கப்பட்டவை அல்ல. அவை உனக்கு நிலையாக இருக்கப் போவதும் அல்ல. இந்த உலகம் கொடுத்ததை இந்த உலகமே உன்னிடத்திலிருந்து அவற்றை பறித்துக்கொள். பிறகு எதற்கு வாழ்க்கையில் போராடி ஓடிக்கொண்டிருக்கின்றாய் என்று சற்று சிந்தித்துப்பார். மனிதா, உனக்கு ஏதோ கால்கள் முளைத்தது, அதற்கு பாதையும் கிடைத்தது என்று பாதை மாறி பயணம் செய்யாது. அந்த பயணம் உன்னை முடிவில்லாத வட்ட பாதையில் சுற்றி சுழல வைத்துவிடும். வந்த இடத்திற்கே மீண்டும் மீண்டும் நீர்வாழ் நிலவாழ் உயிர்களாக உருமாறி உறங்கி விழிப்பதைப் போல அது பல பிறப்பையும் இறப்பையும் கொடுத்துவிடும். அதற்காகத்தான் திருவள்ளுவர் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார் என்று சொல்லுகின்றார். இந்த பிறவி பெருங்கடலானது நீர்வாழ் நிலவாழ் உயிர்கள் உடல் கொண்டு ஒன்றை ஒன்று வேட்டையாடி தின்பதற்கு ஏற்ற இடமாக இருந்தாலும் அது முடிவில்லாத இரவையும் பகலையும் உடல் கொண்ட உயிர்களுக்கு காட்டி உறங்கி விழிப்பதைப் போல அறிவு என்ற வெளிச்சத்தை நோக்கி பிறப்பையும் அறியாமை என்ற இருளை நோக்கி இறப்பையும் தந்துவிடும். மனம் மயங்கியவற்றையெல்லாம் ஆசை கொண்டு இன்பத்திலும் துன்பத்திலும் சிக்கி தவிக்க வைத்துவிடும். இந்த பிறவி பெருங்கடலை கடப்பதே உடல் கொண்ட உயிர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள சவாலாகும். ஏனென்றால் பிறந்தவன் இறப்பதும் இறந்தவன் மற்றொன்றாக பிறப்பதும் உறங்கி விழிப்பதை போன்றது என்று சொல்லுகின்றார் திருவள்ளுவர். அதாவது உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்று. எனவே மனிதனே, உனது பிறப்பின் நோக்கமானது பிறவி பெருங்கடலை கடப்பதாக இருக்க வேண்டும். அதில் மயங்கி கிடப்பதாக இருக்கக்கூடாது. மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.